Hi friends, நீ நான் காதல் upcoming review பார்க்கலாம். ராகவ் என்ன பண்ணுறாங்க, அபி பேசுனது அபி கூட பழகுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது இப்போ வர வர அவன் நினப்பாவே வருதே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அபி அங்கே ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. என்ன அபி இங்கே வர்றது மாதிரியே ஒரு உணர்வு வருதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அபி வந்து நிற்கிறாங்க. அபி நம்மளோட பேகு அங்கே வச்சுட்டு வந்துட்டோம், விநாயகர் இப்போ முருகன் சிலையை இங்கே வச்சுட்டு வந்துட்டோம், எப்படியாவது எடுத்துகிட்டு வரணுமே, அந்த டென்ஷன் பார்ட்டி கண்ணில் படாமல் எடுக்கணுமே அப்படின்னு பதுங்கி பதுங்கி வராங்க. அப்படி இருந்து ராகவ் கண்ணில் பட்டுறாங்க, பார்த்துடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்க இங்கே வாட்ச்மேன்ட்ட கேட்குறாங்க, என்னோட முருகன் இதெல்லாம் வச்சுட்டு போனேன் எங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்களா. உடனே அவர் சொல்கிறாரு, இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் ஸ்டோர் ரூமில் போட சொல்லிட்டாங்க ஐயா, அதனால் அங்கே போட்டுட்டேன் அப்படிங்கிறாங்களா. உடனே அபி இருந்துட்டு, சரி சரி நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண வேணாம், நானே போய் பார்த்து எடுத்துக்கிறேன், நீங்கள் எதுவும் உங்கள் வேலையை பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே ஸ்டோர் ரூமுக்கு போகிறாங்க. அபி அபி போயிட்டு அங்கே பார்க்குறாங்க, தேடி ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு காணோம், ஐயோ எங்கே காணுமே அப்படிங்கிற மேலே பரணியில் போட்டு வச்சுருந்துருக்காங்க. அதை போய் எடுக்க போகிறாங்க. அப்படியே முருகன் சிலையை எடுக்கிறாங்க, ஒரு ஸ்டூலை போட்டு அப்படியே எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு எடுத்துடுறாங்க. ஆனால் அது எடுத்துட்டு இறங்கும்போது அப்படியே தடுமாறி கீழே விழுக போகிறாங்க. அப்படியே நம்ம தலைவர் வந்து வேகமாக அப்படியே அள்ளி தூக்கிடுறாங்க அபியை. என்னமோ தெரியல, ரெண்டு பேருமே சந்திக்கிற ஒவ்வொரு ரொமான்ஸ் சீன்லையும் தாங்கி பிடிக்கிற மாதிரி தான் வருது. அப்படியே பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கண்ணு வைக்காமல் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுது நமக்கு கேட்கணுண்டு. அதுக்கப்புறம் ஒரு அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே எந்திரிக்கவே முடியல, அவர் ரெண்டு பேருமே அப்படியே படுத்திருக்காங்க. அங்கே பார்த்து அந்த நேரம் ஃபோன் அடிக்குது, அபி விட்டு ஃபோனு. அப்போ ஃபோனை ஃபோனை பார்க்குறாங்க. இரு நான் எடுக்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. ஒன்றும் நீங்களாம் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியை எந்திரிச்சு எடுத்துடுறாங்க. அங்கே முரளி பேசுகிறாங்க ஃபோனில். என்ன அபி, ஏன் நீ அங்கே போகலின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏன் அந்த ஆஃபீஸுக்கு போனேன் அப்படின்னு முரளி அப்படியே உரிமையோடு கேட்குறாங்க. இல்லை சார், நான் என்னோடய பொருள்லாம் எடுக்க வந்தேன் அப்படிங்கிறாங்க அபி. பார்த்து அபி சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு முரளி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் வந்துடுவேன், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ முரளி பேசி முடித்த கையோட அப்படியே எந்திரிச்சு ரெண்டு பேரும் விலகிடுறாங்க. அப்படியே எந்திரிச்சு போகிறாங்க. போகும்போது நான் சொல்கிறத கேளு, நான் ஒன்று ஒன்ட்டு ஒரு விஷயம் பேசணும் அபி அப்படின்னு அன்பா குணமாக தாங்க ராகவ் பேச வர்றாங்க. ஆனால் உங்ககிட்டலாம் நான் பேச முடியாது, நான் என்னோடய திங்ஸை எடுத்துகிட்டு போக வந்தேன், எடுத்துட்டேன், என் கடவுளை நான் எடுத்துட்டேன், நான் ஏன் இங்கே இருக்கணும், உங்ககிட்டயே நான் பேசணும், உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி வழக்கமாக அடிக்கிற வாயை அடிச்சுட்டு செல்லமாக வாய் அடிக்கிறதா அடிச்சுட்டு கிளம்ப போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து என்ன பண்ணுறாங்க, ஃபோன் வருது. அவர் அதுக்குள்ளே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, இவங்க வேகமாக முன்னாடி போகிறாங்க. கதவை அப்படியே டபார்னு சாத்தி தாப்பால் போட்டுறாரு. அந்த தாப்பாலையும் தூக்கி எடுத்து வீசி எறிஞ்சிடுறாங்க. இப்போ எப்படி போவ, நான் இப்போ உன்னை என்ன பண்ணுறேன், நான் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும், பேசுகிற கேட்க மாட்டியா அபி அப்படிங்கிறாங்க. நான்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேலே. அவங்க அக்கா ஃபோன் பண்ணுறாங்க, அனு ஃபோன் அடிக்கிறாங்களா, அதை எடுக்க போகிறாங்க. நான் சொல்கிறேன் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு அபியோட ஃபோனை வாங்கி டமால்னு தூக்கி தூர வீசி எறிஞ்சிடுறாரு. அது அப்படியே உடஞ்சி போயிடுது. அதை அப்படியே பார்க்குறாங்க அபி. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே மாதிரி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கோவத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சொல்ல துடிக்கிறாரு ராகவ் அப்படிங்கிறத வரும் வாரங்களில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எது ராகவ் சொல்ல நினச்சாலும் நல்லதாகவே நினைக்கட்டும், நல்லதாகவே சொல்லணும் நம்மளாம் நினச்சிக்குவோம். Okay friends, thank you.